இவர் இப்பொழுது அப்துல் கலாமை போன்று பேசப் போகின்றார். இவர் திஹாரியிலே இருந்து வருகை தந்திருக்கின்றார். குறிப்பாக அக்கரைப்பற்று பிரதேசத்துக்கு வருகை தந்திருக்கிறார். அக்கரைப்பற்று முகத்துவாரத்துக்கு வருகை தந்திருக்கிறார். இவர் இப்பொழுது உலகமே வியந்து போற்றிய இந்திய நாட்டினுடைய ஜனாதிபதி, அறிவு பொக்கிஷம், அறிவு கடலாக இருக்கின்ற அப்துல் கலாம் அவர்களை போன்று அவர்கள் சொன்ன அறிவுரைகள் எல்லாம் நிறைய இந்த உலகத்துக்கு இருக்கிற வேளையிலே தானி அவர்கள் என்ன சொல்ல போகிறார்? சொல்லுங்கள் தானி.
ஒரு அப்துல் கலாம் அவர் ஐயா பற்றி நான் ஒரு பேச்சொன்று பேச போகிறேன்.
அப்துல் கலாமை பற்றி நீங்கள் பேச போகிறீர்கள். சற்று சத்தமாக பேச வேண்டும். கடற்கரையிலே காற்றடிக்கிறது இல்லையா? அங்கே கமராவை பார்த்து பேசுங்கள் பார்ப்போம்.
இங்கு வருகை தந்திருக்கும் விசேட அதிதிகள், அதிபர் மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், நலம் விரும்பிகள், அன்புக்குரிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம எல்லோருக்கும் ஒரு கனவு இருக்கும். சிலர் மருத்துவராக வேண்டும் என காண்கிறார்கள், சிலர் ஆசிரியராக வேண்டும் என்று நினைக்கின்றார்கள், இன்னும் சிலர் விஞ்ஞானியாக, விளையாட்டு வீரராக அல்லது கலைஞராக வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். ஆனால் நண்பர்களே, கனவு கன்று மட்டும் போதாது. அந்த கனவை நிஜமாக்க முயற்சி, பொறுமை, கடின உழைப்பு எல்லாம் அவசியம். இந்தியாவின் முன்னாள் ஜனாதிபதியும் விஞ்ஞானியுமான doctor A P J Abdul Kalam அவர்களிடம், சார், ஏன் எப்போதும் கனவு காண்கிறாய் என்று நீங்கள் சொல்கிறீர்கள் என கேட்கப்பட்டது. அதற்கு அவர் சிரித்து கொண்டு சொன்னார், நீங்கள் இரவில் தூங்கும் போது காணும் கனவல்ல, நீங்கள் தூங்கவே முடியாதபடி உங்களுக்குள் தீப்பொறியேற்றும் கனவே அந்த உண்மையான கனவு என்றார்கள். அவர்கள் இந்த வார்த்தைகள் நமக்கு பல பாடங்கள் சொல்லித் தருகின்றன. நாம் காணும் கனவை அடைய கடும் முயற்சி வேண்டும். அதற்காக நாம் கடினமாக உழைப்பதோடு தோல்விகளை எதிர்கொண்டு மீண்டும் எழுந்து போராட வேண்டும். நண்பர்களே, நாம் சிறியவர்கள், எங்களால் முடியாது என்று யாரும் நினைக்கக்கூடாது. பெரிய விஷயங்கள் எப்போதும் சிறியதான் ஆரம்பிக்கின்றன. ஒரு சிறிய விதைதான் நாளை பெரிய மரமாகிறது. ஒவ்வொரு நாக்காலும் சிறிய கணம் நாளை நம்மை உயர் மட்டத்தில் கொண்டு போய் சேர்க்கும். ஆகையால் நினைவு கொள்ளுங்கள், வாழ்வின் நல்ல கனவு காண்போம். அந்த கனவின் நம் வாழ்வின் அடைந்து வெற்றி பெற தினமும் முயற்சி செய்வோம். நம் மூச்சு பாதையில் தோல்வி குறுக்கிட்டாலும் அதனை தைரியமாக எதிர்கொண்டு விடாமுயற்சி செய்வோம். ஒரு நாள் அந்த கனவு நிச்சயம் நிஜமாகும். சின்னமாக நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள் என்று கூறி என் உரை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தானி உண்மையிலே மிக சிறப்பாக இந்த உரையை ஆற்றியிருந்தார். உங்களுடைய இந்த உரைக்கு பகரமாக ஒரு ஆசிரியர் இருந்திருப்பார், பயிற்சி வைத்திருப்பார், அல்லது தந்தை இருந்திருப்பார். யார் உங்களுக்கு இதை சொல்லிக் கொடுத்தது?
அஹ் எங்களோட டீச்சர்கள் அதை எழுதி தந்த ரத்தன் டீச்சர்.
அவருடைய பேரை பேரை சொல்லுங்கள் பாப்போம்.
ரத்தன் டீச்சர்.
ராசான் டீச்சரா? ஆஹ் இந்த வேளையிலே உங்களுடைய பாடசாலை சமூகத்துக்கும் ஆசிரியருக்கும் உங்களுடைய தாய் தந்தையர்கள் எல்லோருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை நாங்கள் கீறல் சமூக தொலைக்காட்சி சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். தானி ஒரு சிறந்த எதிர்காலத்துக்கு வித்திட்டிருக்கிறார் இந்த அக்கரைப்பற்று மண்ணிலே. அக்கரைப்பற்று மண் என்பது கலையும் கல்வியலாளர்களையும் குவிந்த நிறைந்த ஒரு பிரதேசம். இந்த இடத்துக்கு வருகை தந்திருக்கின்ற நீங்கள் ஒரு சிறிய அஹ், பையனாக இருந்தாலும் மிகவும் தைரியமாக உற்சாகமாக பேசுகிறீர்கள். வாழ்த்துக்கள், நன்றிகள். உண்மையில் அஹ், இவருடைய தாய் தந்தையருக்கு இந்த வேளையிலே ஆசிரியருக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்தும் கீறல் சமூக தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். இந்த அளவிலே இங்கிருந்து நாங்கள் விடைபெறப் போகின்றோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியை சந்திக்கும் வரையில் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். காட்டுங்க எல்லாரும்.